எனக்கு பிடிச்ச ஒரு மிகப்பெரிய நடிகர் சார், கங்கா கௌரின்ற படத்தில் நடிச்சிருக்காரு.
ஆ,
அருமையான காதலரே காதலரே பூமி மீது காலரே பிச்சுட்டார் டான்ஸு.
கடைசிக்கு ஏன் மடியிலே கை வச்சாச்சா? ஏ ஐயோ, அந்த பாட்டு உண்மையிலே அந்த படத்தில் நடித்தேன், நான் ரொம்ப சந்தோஷமாக நடித்தேன். அந்த கங்கா கௌரிங்கிற படத்தில் அந்த காதலரே பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடினேன். ஆனால் அதில் நான் இருக்கேனா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? அதில் எந்த மியூசிக்கு ஆடினேன்னா அந்த மியூசிக் மட்டும்தான் எனக்கு போட்டு ஆட வச்சாங்களே. உண்மையிலே முடிகிற வரைக்கும் எனக்கு என்ன பாட்டுக்கு ஆடினேன்னு எனக்கே தெரியாது. சன் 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 அப்படின்ட்டு 10 10 10 10 10 1 2 3 4 5 6 7 8 அதோட சரி. அதுக்கப்புறம் வேறு மூமெண்ட்டே கிடையாது. என்ன பாட்டுக்குன்னே எனக்கு தெரியாமல் நடித்து முடித்தேன். ஆனால் அந்த படத்தில் நடித்த ஒரு அனுபவம் இருக்கே, அடே அப்பா, நெத்தியில் இவ்வளவு பெரிய நெத்தி கிடச்சிருச்சுங்கிறதுக்காக விட்டு ஆட்டினா அங்கேருந்து ஹைவேஸ்காரன் ரோடு ஓட்ட மாதிரி இங்கேருந்து இது வரைக்கும் கும்முன்னு படம் முழுவதுமா தூங்கும்போது பட்டை, குளிக்கும்போது பட்டை, எல்லாம் சாப்பிடும்போது இவ்வளோ பெருசு அடித்து தீட்டி.
உண்மையிலே சூப்பர் சார்,
அதில் முதல் காட்சி டைரக்டர் வந்து என் ஃப்ரெண்டு தான் மாதேஸ்வரன் வந்து கேட்டார், இது மாதிரி நடிச்சு. சரிங்க நடிப்பான், என்ன பெரியது ஒரு படத்தில் நடிக்கிறது எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம்ட்டு போனேன். முதல் காட்சி எனக்கு ஃபஸ்ட்டு சீன் உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படின்னாரு. என்ன? கோயிலில் தேங்காய் உடைக்கணும் அப்படின்னாரு. நான் பெரிய கனவுல இருந்தேன், ஏதோ பாட்சா ஸ்டைலில் சான் சா சான்ட்டு ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா கோயிலில் தேங்காய் உடைக்கணும். சரி பரவாயில்ல, மங்களகரமான வேலை செய்கிறேன் அப்படின்னு. உடைச்சிட்டு நீங்கள் திரும்ப பொறுக்கணும் சார்னாரு. ஏயா நான் நடிச்சுவிட்டு திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் வாத்தியாராக இருக்கணும் ஐயா. போனால் என்ன ஆகும்? பயிலே கேட்பாங்க, வாத்தியார் நல்லா பொறுக்குனாரு அப்படின்னு. சார் தேங்காய் பொறுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் என்ன செய்யறது? அப்புறம் வாத்தியார் எனக்கு பேரே வச்சிருவாங்க, தேப்போ லியோனின்ட்டு, தேங்காய் பொறுக்கி லியோனின்னு வச்சிருவாங்க. ஏன்னா பயில இது மாதிரி வாத்தியாருக்கு நிறைய பட்டம் வைப்பாங்க. ஒரு வாத்தியாருக்கு நெஞ்சிருக்கும் வரைன்னு வச்சான். ஒருவேளை சிவாஜி கணேசன் மாதிரி நடிப்பாருன்னு பார்த்தா இது வரைக்கும் பேண்ட்டு போட்டிருப்பாரான். அதனால் அவருக்கு பேர் நெஞ்சிருக்கும் வரை. அது மாதிரி எனக்கு அந்த நிலைமைக்கு ஆளாயிரும் அப்படின்ட்டு தேங்காய் உடச்சி திரும்ப பொறுக்கணும். வேணாங்க மாதேஸ்வரன், வேற காட்சியை மாற்றுங்கணும்னு அவர் ரொம்ப டெக்னிக்கானவர். டக்குனு அங்கே இருக்க வசனகர்த்தா அசோசியேட் டைரக்டர்ஸ் எல்லாம் போய் பேசி சாருக்காக காட்சியை மாற்றுவோம் அப்படின்ட்டு துண்டுக்குள்ளே தேங்காயை வச்சு உடச்சி திருப்பி நானே தோலில் போட்டு முருகனுக்கு அல்வா கொடுத்துட்டு போகிற மாதிரி, முருகா தேங்காய் உனக்கு உடச்சது உடச்சது மாதிரி இருக்கும், வீட்டுக்கு சட்னிக்கான மாதிரி இருக்கும், எப்படி 2 in 1 வரட்டா அப்படிங்கிற மாதிரி இப்படி எடுங்க பரவாயில்ல சந்தோஷமாக நடிப்பேன்னு சொன்னேன். எப்படி நம்ம அனுபவம்?
அருமையான நடிப்பு சார். தெலுங்கு நடிகர் ராஜேந்திர பிரசாத் மாதிரி அந்த படத்தில் நடித்து பிச்சு எறிஞ்சிட்டீங்க.
அப்படியா?
அருமையான நடிப்பு சார் அது.
அவர் பெரிய நடிகர்.
அப்புறம்.